aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம சித்ரா இருந்துட்டு நம்ம விஜய் கிட்ட போயிட்டு, உன்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே நீ அனாமிகாவை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்கப்புறமா நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்குள்ளே நம்ம அழகி வீட்டுக்கு வந்ததுனால ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டாக்கிடுச்சு. அதுக்கப்புறம் சரி அதுதான் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இனிமேலாவது நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே டிவோர்ஸ் கேஸ் கே கோர்ட்டுக்கு போச்சு. நீ அனாமிகாவை டிவோர்ஸ் பண்ணிட்ட. சரி இனிமேலாச்சு நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆக மாட்டீங்களான்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதுக்குள்ளே நீ கொஞ்சம் கூட யோசிக்காமல் பிரபாவோட கழுத்தில் தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனை அது நீ போயிட்டு வரதெல்லாம் பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த சூர்யா மட்டும்தான். சூர்யா அன்னைக்கு உன்னை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? அதே மாதிரி கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துச்சுல்ல, அது சூர்யா தானே சைன் போட்டு வாங்கியிருக்கான். அதாச்சு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கலாமில்ல, எதுவுமே சொல்லாமல் விட்டதுனால இப்போ பாரு யார் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நீதானப்பா. இனிமேல் அந்த சூரியவன் நம்பவே நம்பாத. சித்தி போதும் நிறுத்துங்க, ஓவரா பேசிட்டு போகாதீங்க. நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற முதல் ஆள் யாருன்னா அது சூர்யா அண்ணா மட்டும்தான். தேவையில்லாம அண்ணனை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ இங்க நம்மளுடைய பிளான் எதுவுமே நடக்காம போச்சேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.